புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் திருப்புனவாசல்னு ஒரு ஊர் கோயிலுங்க.
ம். ம். ம்.
திருப்புனவாசல் விருத்திபுரீஸ்வரர், அந்த சாமிக்கு பேர் விருத்திபுரீஸ்வரர்.
ம்.
அந்த கோயில் போயிட்டு வந்தால் விருத்தி ஆகாதவங்களாம் விருத்தி ஆவாங்களாம்.
ம். ம்.
அதனால விருத்திபுரீஸ்வரர்னு சொல்லி அந்த கோவிலை சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு பிரசவ ஆஸ்பத்திரி கிடையாது.
ம்.
எல்லா குழந்தையுமே வந்து வீட்டிலேயே சுகப்பிரசவங்கன்னு.
வா.
இன்றைக்கும் அந்த ஊரில் போய் பார்த்தீங்கன்னா பிரசவ ஆஸ்பத்திரியில் எவ்வளவு நவீனம் பிறந்துருச்சுங்க.
ம்.
ஆனால் அந்த காலத்திலேயே அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு விருத்திபுரீஸ்வரர் கோயிலில் இருந்து பத்து கிலோமீட்டருக்கு பிரசவ ஆஸ்பத்திரி இன்றைக்கும் கிடையாது.
ம்.
அந்த பத்து கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் போனால் தான் அந்த பிரசவத்துக்கு போய் நீங்கள் ஏதாவது சிசரின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஓ, அப்போ சுகப்பிரசவம் வேணும்னா நம்ம அங்கே போயிடலாம் சார்.
ஆமாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, விருத்திபுரீஸ்வரருடைய கோவிலில் சிவன் இருக்கார்.
ம்.
அதுக்கு பக்கத்தில் வலது பக்கம் அந்த பக்கத்தில் அம்பாள் சன்னதி இருக்குது. அந்த அம்பாள் சன்னதியில் இருக்கக்கூடிய சாமி வந்து அந்த பிரசவத்தாய் அது. அதனால் அந்த ஊரில் யார் வளகாப்பு செஞ்சாலும் ஒரு விலையில கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு போட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் சுகப்பிரசவம் ஆயிருங்களா.
ம்.